قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மக்ஃபிரத் சம்பந்தமாக ரப்புல் ஆலமீன் சொல்லித் தருகின்றான். அல்லாஹ்வின் மீது நீங்கள் மன்னிப்பை நீங்கள் நிராசையாக ஆக்க வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் நாடினால் நிச்சயமாக உங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பதிவு செய்கிறார். எனவே அல்லாஹ்வுடைய அந்த மன்னிப்பை குர்ஆனிலே பல இடங்களிலே பல ஆயத்துகளிலே அல்லாஹ் சொல்றான். இன்னல்லாஹு கஃபூருர் ரஹீம் வல்லாஹு கஃபூருர் ரஹீம் என்பதெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மனித சமூகத்திற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்று சொன்னால் இந்த மன்னிப்பு என்ற ஒரு பாக்கியம். இந்த மன்னிப்பு என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதுவரைக்கும் அவன் தருகிறான் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மனிதனுடைய கடைசி சக்கராத்துடைய நிலைமை வரை, அவனுடைய தொண்டை குழியில் உயிர் எட்டுகின்ற அந்த நேரம் வரை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுக்கு மன்னிப்பை விசாலமாக அல்லாஹ் தருகிறார். எனவே அதுவரை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எந்த ஒரு பாவத்திற்குண்டான தௌபாவை நீங்கள் கேட்டாலும் அல்லாஹ் அதை மன்னிப்பதாக மன்னிக்காமல் அல்லாஹ் விட்டு விடுவதில்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதையும் மன்னித்து விடுகிறான் என்பதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஓதிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லுகின்றான். நீங்கள் எவ்வளவு பாவங்கள் செய்தாலும் சரி, அல்லாஹ் நம்மளை மன்னிக்கவே மாட்டான் அப்படி நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், நினைக்க வேண்டாம். அப்ப நிராசையாக உங்களுக்கு நீங்கள் என்ன செய்திட வேண்டாம், நிராசையாக ஆகிட வேண்டாம். நான் செஞ்ச பாவங்கள் கொஞ்சம் நஞ்சமா, எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கேன் அப்படின்னு நமக்கு நாமளே சில நேரங்கள் பேசுறது இருக்கு. சில பேர் அடுத்தவங்களை பார்த்து சொல்றது இருக்கு, அவன்லாம் வந்து என்னது எவ்வளவு பாவம் பண்ணிட்டான், அவ்வளவு பாவம் பண்ணிட்டான், அவன் என்னது அவனுக்கெல்லாம் சொர்க்கமே கிடையாது அப்படின்லாம் நம்ம சொல்றோம்ல. அப்போ நமக்கு தெரியாதல்லவா, அந்த மனிதனுடைய கடைசி நேரத்தில் அவன் தௌபா செய்து என்ன செய்யலாம், பாவத்திலிருந்து மீட்சி பெறலாம். அல்லாஹ்விடம் அவன் என்ன செய்யலாம், பாவ மன்னிப்பை பெற்று விடலாம். எனவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மன்னிப்பு என்பதை அல்லாஹ் விசாலமாக அல்லாஹ் தருகின்றான். எனவே அந்த மன்னிப்பை நாம் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்டு மன்னிப்பை பெற வேண்டும். அதே நேரத்தில் ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் சொல்கின்றான், வஸாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும். வேறொரு ஆயத்திலே அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, நீங்கள் மன்னிப்பை வேகமாக தேடுங்கள், சீக்கிரமாக நீங்கள் மன்னிப்பை தேடுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றார். ஏனென்று சொன்னால் பாவம் செய்யக்கூடிய நினைச்சுட்டே இருக்கக்கூடாது. நம்ம ஒரு காலம் என்னது, எல்லா பாவத்தை பண்றதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் என்ன செஞ்சிடலாம், திருந்திடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப கடைசியில் திருந்தலாம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள் அல்லவா, அந்த வாய்ப்பை அல்லாஹ் கொடுக்காமலே போய்விடலாம்.
எனவே நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அந்த வாய்ப்பு உங்களுக்கு இல்லாமல் போகிவிடும் என்பதனால் அல்லாஹ் சொல்கின்றான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின். அப்போ பாவ மன்னிப்பின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள், வேகமாக நீங்கள் பாவ மன்னிப்பை தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்போ நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா பாவ மன்னிப்பு தேடுறதெல்லாம் இன்னைக்கு பல பேர் சொல்றது அப்படிதான். என்னப்பா அப்படின்னு ஏங்க தொழு வர்றதில்லை, இன்னும் கொஞ்சம் வயசாகட்டுங்க, அப்புறமா என்ன செய்யலாம், இன்னொரு 50 வயசாகட்டும் 60 வயசாகட்டும் வந்து தொழுதுகிறேன். ஏன்பா தாடி வைக்கிறது இல்லை, இன்னும் கொஞ்சம் வயசாகட்டும். அப்போ என்னது கிழவனாக ஆகிற மாதிரி வயசு வந்ததுக்கு பின்னால் என்ன செஞ்சுக்கலாம், தாடி வச்சுக்கலாம். அப்போ இப்படி எல்லாமே நாம என்ன செய்யறோம், பிற்படுத்துறோம். அப்போ ரொம்ப என்ன செய்யறாரு வசதியானவர், எப்பா நீங்க வந்து என்ன செய்யலாம், ஹஜ்ஜிக்கு போலியா அப்படின்னு கேட்டாங்க, இன்னும் கொஞ்சம் வருஷம் ஆகட்டும். அப்போ என்னது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு கடைசியில் ஹஜ்ஜி செஞ்சாங்க, எல்லாம் என்ன செய்ய, எல்லா பாவத்தை மன்னிக்கப்பட்டுரும். அப்ப இப்படி யார் அதை பிற்படுத்துகின்றார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு நவுதுபில்லா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பல பேருக்கு அந்த நசீபை இல்லாமலேயே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மௌத்தை கொடுத்துகிறார். எனவே நீங்கள் பாவ மன்னிப்பை வேகமாக தேட வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான். எனவே காலத்தில் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய காலத்தை முறையாக பயன்படுத்த வேண்டும், சரியாக பயன்படுத்த வேண்டும். எனவே அது கிடைத்திருக்கக்கூடிய காலங்கள் நமக்கு இன்னும் காலங்கள் கிடைக்கும் என்பதை யாருனால் உறுதியாக சொல்ல முடியாது. அந்த காலத்துக்குள்ளே நம்முடைய நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் நாம் சிறந்தவர்களாக உன்னதமானவர்களாக ஆக முடியும். நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதெல்லாம் டக்கு டக்குன்னு என்ன செஞ்சிட்டாங்க, பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்ப அல்லாஹ் கேட்ட வமா தில்க பியமீனிக யா மூசா, மூசா உன் கையில என்ன இருக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது உங்களுக்கு ஏதாவது வேணுமா அல்லாஹ் கேட்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்படியே ஒவ்வொன்றும் அடிக்கிட்டே போறாங்க. கால ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. எனவே ஒரு மனிதனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு, நம்ம கிடைத்திருக்கிற இந்த ஹயாத்துல நாம் எப்படி வேகமா தேடணும், பாவமன்னிப்பு தேடணும் சொல்றோமே, அதே போல அவங்களுக்கு கிடைத்த அந்த வாய்ப்பு என்ன செய்யறாங்கன்னா சரியான முறையில் பயன்படுத்துறாங்க. அல்லாஹ் கிட்ட கேட்கிறாங்க, கால ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி, யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தை நீ என்ன செய்ய, யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தை நீ விரிவாக ஆக்கு, என்னுடைய உள்ளத்தை நீ விரிவாக ஆக்கு. கால ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி, என்னுடைய காரியங்களை யா அல்லாஹ் லேசாக ஆக்கு. வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி, என்னுடைய நாவில் உள்ள அந்த முடிச்சுகளை யா அல்லாஹ் அவிழ்த்து விடுவாயாக. வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி, யா அல்லாஹ் என்னுடைய சொல்லை விளங்கக்கூடிய சொல்லாக யா அல்லாஹ் ஆக்குவாயாக. கால யஃப்கஹு கௌலி, இப்படி நிறைய விஷயங்களை கேட்டுக்கிட்டே வராங்க. அதே போல கேட்குறாங்க, யா அல்லாஹ் எனக்கு துணையாக என்னுடைய தம்பியை ஹாரூனை யா அல்லாஹ் எனக்கு வசீராக நீ ஆக்கு, யா அல்லாஹ் அவரை நீ எனக்கு நபியாக ஆக்கி கொடு, இப்படி எல்லாம் கேட்குறாங்க. அப்ப கடைசியில் அல்லாஹ் சொல்றான், கால கத் சுஅலக யா மூசா, மூசாவே, நீங்க இதுக்கு முன்னால என்னென்னலாம் கேட்டீங்களோ அது எல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்றாங்க. நீங்க என்ன கேட்டீங்களோ எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டேன். கால கது சுகுலக்க யா மூசா. அப்போ உங்களுக்கு வந்து அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு என்ன செய்யறாங்க, சரியான முறையில அந்த நேரத்திற்குள்ள காலத்திற்குள்ள சரியான முறையில் பயன்படுத்தி அல்லாஹ்விடம் இருந்து கேட்டு அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அதே போலத்தான் ஒவ்வொருவர்களும் நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை வளர்க்கக்கூடிய அந்த பொறுப்பில் இருக்கின்றார்கள். வளர்க்கக்கூடிய அந்த பொறுப்பில் இருக்கின்ற பொழுது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா விதமான நியமத்துகளையும் கனிவர்க்கங்களையும் பழங்களையும் எல்லாம் கொடுக்கின்ற பொழுது அந்த நேரத்தில் போய் கேட்கிறாங்க, அண்ணாலைக்கு ஹாதா, இதெல்லாம் உனக்கு எங்க இருந்துமா வந்துச்சு? உடனே அவங்க சொன்னாங்க, காலத்து மின் இந்தில்லா, இது என்னுடைய ரப்பிடமிருந்து எனக்கு வந்துச்சு அப்படின்னு மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. சொன்ன உடனே அவங்களுக்கு டக்குன்னு ஒரு வாய்ப்பு நினைக்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்க, அப்ப அல்லாஹ் கொடுக்குறான்னா நமக்கு அல்லாஹ் கொடுத்துருவான் அல்லவா? உடனே இந்த நேரத்துல டக்குன்னு என்ன செய்யறாங்க, உடனே கேட்கிறாங்க, உன்னாலிக்க தஆ ஜக்கரியா ரப்பா. உடனே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பை அழைத்தார்கள். ரப்பை அழைத்து சொன்னாங்க, யா அல்லாஹ் எனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே அல்லாஹ் என்ன செஞ்சான், வயசான காலத்துல, வயது முதிர்ந்த காலத்துல, வயோதிகம் அடைந்த காலத்துல அல்லாஹ் சொன்னான், ஜக்கரியாவே உங்களுக்கு நான் ஒரு குழந்தையை நான் தர்றேன் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். அப்ப அந்த வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். எனவே சஹாபாக்கள் எல்லாம் என்ன செய்வாங்க சொன்னா வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் பயன்படுத்திக் கொள்வார்கள். ரபியா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகமாக பணிவிடை செய்யக்கூடியவர்கள். அந்த பணிவிடை செய்ய தண்ணி காலையில சுபு நேரத்தில் என்ன செய்வாங்கன்னா தண்ணி எடுத்து கொடுப்பாங்க ரசூலுல்லாஹ்வுக்கு ஒழுவு செய்யறதுக்காக. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டெய்லி அவங்களுடைய சுய தேவைக்கும் என்ன செய்வாங்க, தண்ணீரை பயன்படுத்திக்குவாங்க, ஒழுவு செய்வாங்க. இப்ப இந்த டெய்லி இந்த மாதிரி ஹிதுமத் செய்யறதுனால ஒரு நேரத்துல கேட்கிறாங்க, ரபியாவே உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ரபியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் முராஃபகத்துக்கு ஃபில் ஜன்னா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. யா அல்லாஹ் யா ரசூலுல்லாஹ் சொர்க்கத்துல உங்களோடு நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப திரும்பவும் கேட்கிறாங்க, ரபியா வேற ஏதாவது உனக்கு தேவை இருக்கா கேளு அப்படின்றாங்க. அப்ப திரும்பவும் இதே தான் சொல்றாங்க, முராஃபகத்துக்கு ஃபில் ஜன்னா. அப்ப மூணு தடவை கேட்கிறாங்க, மூணு தடவை இதே தான் சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் உனக்கு இதற்காக வேண்டி நான் சிபாரிசு செய்கிறேன், அதற்கு நீ என்ன செய், எனக்கு ஒரு சின்ன உதவி பண்ண, அதிகமா செய்தா செய் அப்படின்னா அதிகமா தொழுகு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புல என்ன செய்யல அப்படின்னு சொன்னா, எனக்கு வந்து இது வேணும், எனக்கு வீடு வேணும், எனக்கு வசதி வேணும், வாய்ப்பு வேணும், இப்படி எதுவுமே கேட்கல. ஒரே ஒரு விஷயத்தை கேட்கலாம்.
அந்த விஷயம் ஈர் உலகத்திற்கு நமக்கு வெற்றியாகணும். எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் அப்படின்னு சொன்னா, சொர்க்கத்துக்கு நம்ம போக போறோம். சொர்க்கத்துக்கு போறது மட்டுமல்ல, ரசூலோடு ரசூலுல்லாவுக்கு உண்டான அந்தஸ்து இருக்கு, அவர்களோடு சொர்க்கத்துல பக்கத்துல இருக்கிற மாதிரி கூட இருக்கிற ஒரு பாக்கியம் தான் ஒரு சாதாரணமான பாக்கியம் அல்லவே. எனவே அது உயர்ந்த அந்த பாக்கியத்தை என்ன செய்யறாங்க, ஒரே வார்த்தையில வாய்ப்பு கிடைச்ச ஒரே வார்த்தையில என்ன செய்யறாங்க, அதை பயன்படுத்தி கொள்கிறாங்க. எனவே சஹாபாக்கள் எப்படி பயன்படுத்துகின்றார்கள், ஒவ்வொரு விஷயத்திலும் அவர்கள் பயன்படுத்தினார். அதனால அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஹயாத்திலே மகஃபிரத்தை, பாவ மன்னிப்பை மிக வேகமாக சீக்கிரமாக கேட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும், துரிதமாக கேட்டு பாவ மன்னிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கு ஓதிய வசனங்களிலே ரப்பல் ஆலமீன் சொல்கின்றார். ஆனால் இன்னைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு எந்த விஷயங்கள் அல்லாஹ் வேகப்படுத்த சொல்றானோ அந்த விஷயத்தில் நான் இன்னைக்கு தாமதப்படுத்துறோம். எதை அல்லாஹ் தாமதப்படுத்த சொல்றானோ அதுல நம்ம வேகப்படுத்துறோம். உதாரணத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகை சம்பந்தமா சொல்றான், வஸாரிஉ, நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா தொழுகை வேகமாக விரைவுபடுத்துங்கன்னு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா நம்ம என்ன செய்யணும்னா தொழுகையை பிற்படுத்துறோம். தொழுகையை என்ன செய்யறோம், அப்புறம் தொழுதுக்கலாம், சேர்த்து தொழுதுக்கலாம், ரெண்டு வக்தும் சேர்த்து தொழுதுக்கலாம், நைட்டு போய் தொழுதுக்கலாம். அப்போ தொழுகையை வேகப்படுத்துங்கள் என்று சொல்ற இடத்துல நாம அதை என்ன செய்யறோம், தாமதப்படுத்துறோம். இப்ப பாவ மன்னிப்பை வேகப்படுத்துங்கன்னு சொல்ற இடத்துல பாவ மன்னிப்பை தாமதப்படுத்துறோம். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பெண்ணுக்கு அந்த பெண்ணுக்கு தகுந்த மாப்பிள்ளை அமைந்து விட்டால் உடனடியாக திருமணம் நடத்தி வச்சிருங்கன்னு சொல்றாங்க. அதை தாமதப்படுத்திக்கிட்டே போகாதீங்க. பின்னாடி என்னது இந்த காலேஜ் முடிக்கட்டும், அந்த டிகிரி வாங்கிட்டோம், இந்த டிகிரி வாங்கட்டும், அப்படி நீங்க பிற்படுத்திக்கிட்டே போனா என்னவாகுன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா பாதுகாக்கணும். அந்த பிள்ளைகளுடைய நிலைப்பாடுகள் எல்லாம் மாறி போய் விடுகிறது என்பதை பல இடங்களில் பல இடங்களில் வரக்கூடிய செய்திகளை நாம் பார்க்கிறோம். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை விரைவுபடுத்துங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே அது விஷயத்தில் நாம என்ன செய்யணும் சொன்னா விரைவுபடுத்த வேண்டும். எந்தெந்த விஷயங்களை விரைவுபடுத்தி நீங்கள் கேட்க வேண்டும் என்று சொன்னார்களோ அது விஷயத்துல நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த காலத்துல ஹயாத்துல என்ன சொன்னாங்க, 5க்கு முன்னால் 5 நீ கனிமத்தாக எடுத்துக்கொள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஹயாத் மௌத்துக்கு முன்னால் ஹயாத்தை எடுத்துக்கொள், வயோதிகத்திற்கு முன்னால் வாலிபத்தை எடுத்துக்கொள், உடல் ஆரோக்கிய நோய்க்கு முன்னால் உடல் ஆரோக்கியத்தை எடுத்துக்கொள், வசதி வாய்ப்புகள் ஏழ்மைக்கு முன்னால் வசதி வாய்ப்புகளை எடுத்துக்கொள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது விஷயங்கள் நமக்கு கிடைக்கின்ற பொழுதே அந்த வாய்ப்புகளை நாம் என்ன செய்ய அந்தந்த காலங்களில் நாம் என்ன செஞ்சோம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய நடுப்பத்து நம்மளை விட்டு போகக்கூடிய இன்னும் ஒரு நாள் மிச்சம் இருக்கிறது. எனவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவரிடத்திலே அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பை தேடி பாவ மன்னிப்பை பெறக்கூடிய நல்லோர்களாக சாலிஹீன்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.